சாப்பிட ஆரம்பிங்க. ரைஸு, கோதுமை, பார்லி, அப்புறம் வெள்ளை சோளம், மில்லட்ஸ், அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குதிரைவாலி, இந்த மாதிரி இருக்கிறதுலலாம் வந்து ஹை ஃபைபருங்க. நம்ம ரெகுலராக ஓட்ஸ் சாப்பிட்டோம்னா நம்மளோட பாடி வெயிட் குறையுது, டயபெட்டிஸுமே கண்ட்ரோலாக இருக்குது, கொலஸ்ட்ரால் குறையுது, நம்மளுடைய குடல் வந்து இஞ்சி, இது எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்சது தான். இதை நம்ம சாறாகவும் குடிக்கலாம், இல்லை நம்ம உணவுலையும் சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கும் போது நம்ம குடல் வந்து ஆரோக்கியமாக இருக்குது, வந்து அவ்வளோ ஆரோக்கியம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நமக்கு பசி வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுறோன்னா ஓவராக சாப்பிட்றோம், நிறைய ஹெவியாக சாப்பிட்றோம். இந்த வீடியோவில் குடலை ஆரோக்கியமாக வைக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக நம்ம குடலில் பார்த்திங்கன்னா இன்டைஜஷன், அசிடிட்டி, கேஸு, ரொம்ப ப்ளோட்டிங்காக இருக்கிறது, ரொம்ப லோ எனர்ஜியாக நம்ம ஃபீல் பண்ணுவோம். இதுக்கெல்லாம் தீர்வு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அஞ்சு அமேசிங் ஃபுட்டு தான் நம்ம எடுத்துக்கும் போது நம்ம குடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். குடல்னால் வேறு எதுவும் இல்லைங்க, கட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து மலை வாய்க்கு அனுப்புது. இதுதான் குடல்.